வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளே, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்குங்க. 2025 Group 4க்கு மேக்ஸ் Syllabus சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. என்னென்ன தலைப்புகள் புதுசா சேர்த்திருக்காங்க, எந்த தலைப்பெல்லாம் நீக்கியிருக்காங்க அப்படின்றத நம்ம பழைய சிலபஸ் ஒப்பிட்டு பார்க்க போறோம். கூடவே வந்து பார்த்தீங்கன்னா இந்த சிலபஸுக்கு ஏற்ற மாதிரி ஒரு மாடல் கொஷின் பேப்பரும் அட்டாச்மெண்ட் பண்ணியிருக்கேன். மொத்தம் ஒரு 16 பக்கத்துக்கு இந்த PDF இருக்கு. இதை எப்படி டவுன்லோட் பண்ணணும் அப்படின்றத இந்த வீடியோல சொல்ற போறேன். கூடவே இதுல ஒரு முக்கியமான விஷயம், நம்ம சந்தோஷப்பட வேண்டிய விஷயம் என்னன்னா, இதுக்கு முன்னாடி ஒரு குழப்பமாவே இருக்கும் மேக்ஸ் சிலபஸ். பட் இந்த முறை தெளிவா படுத்திட்டாங்க, தெளிவுபடுத்திட்டாங்க. ப்ரெஷர் ரொம்ப கம்மியாயிடுச்சு. அந்த விஷயத்துல டிஎன்பிஎஸ்சி நம்ம பாராட்டணும். என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்றத பார்த்துருவோம். முக்கியமாக நம்ம சேனலுக்கு நீங்க புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைபிள் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் நான் என்ன பண்ணிடுறேன், பழைய சிலபஸ் சொல்றேங்க. பழைய சிலபஸ் தமிழ் அண்டு இங்கிலீஷ் ரெண்டுமே எடுத்துன்னு வந்திருக்கேன். நான் இங்கிலீஷில் இருக்கிறத சொல்கிறேன். இதுக்கு முன்னாடி பழைய சிலபஸில் வந்து பார்த்தீங்கன்னா 10வது யூனிட்டாக வச்சுருப்பாங்க. அதில் 4 ரோம லெட்டராக பிரித்து கொடுத்துருப்பாங்க. அதில் ஃபஸ்ட்டு பாருங்களேன், simplification, percentage, highest common factor HCF, lowest common multiplication LCM, அதுக்கப்புறம் ரெண்டாவது ரோமன் லெட்டரில் ரேஷியோ அண்ட் ப்ரொபகேஷனு, அதுக்கப்புறம் ரோமன் லெட்டர் 3ல simple interest, compound interest, area and volume, time and work. அதுக்கப்புறம் ஃபோர்த்து ரோமன் லெட்டரில், இப்போ நான் சொல்றதெல்லாம் பழைய சிலபஸ், கொஞ்சம் கவனிங்க. இதில் logical reasoning, puzzle, dice, visual reasoning, alphabetic number reasoning, number series, இதாங்க நம்ம சிலபஸ். கரெக்டா? இது 2013ல இருந்து இதே சிலபஸ் தான் வந்துட்டு இருந்துச்சு. இதை நான் தமிழாக்கம் கொடுத்துருக்கேன், நீங்க தமிழ்ல பார்த்துக்கோங்க. ரைட், இப்போ பழைய சிலபஸ் படிச்சிட்டிங்களா? என்ன இருந்துச்சுன்னு தெரியுது இல்லையா? இப்போ நான் புது சிலபஸ்க்கு வாரேன். புது சிலபஸும் Tamil and English, actually English தான் அவங்க கொடுத்துருக்காங்க. நான் டிரான்ஸ்லேட் பண்ணி தமிழும் கொடுத்துருக்கேன். அதில் வந்து பார்த்தீங்கன்னா நான் இங்கிலீஷில் எடுத்துக்கிறேங்க. இதில் என்னன்னா யூனிட் 1 யூனிட் 2 அப்படின்னு ரெண்டா பிரிச்சிருக்காங்க. ரைட்டு, இதுலையும் 25 கேள்வி தான் கேட்க போகிறோம். ஆனால் அதில் ஆப்டிடியூடு அப்படின்னும் ரீசனிங் அப்படின்னும் ரெண்டு யூனிட்டா பிரிச்சிருக்காங்க. ஓகே, அதில் ஃபர்ஸ்டா இங்க பாருங்க, ஆப்டிடியூடுன்னு எடுத்துக்கிட்டா 15 கேள்விகள் கேட்க போறாங்க. ஆப்டிடியூடுக்கு ரீசனுக்கு என்ன சார் வித்தியாசம், அதையும் சொல்றேன், முதல்ல படிச்சிடுறேன். இதுல இங்க கொஞ்சம் அப்படியே கவனிங்க. Simplification, percentage, highest common factor HCF, lowest common factor LCM, ratio and proportion, அதுக்கப்புறம் simple interest, compound interest, area, volume, time and work. ஆமாம், ஒரு நிமிஷம், இப்போ பழைய சிலபஸ் அதானே இருக்குது. இங்கே பாருங்க, Simplification, percentage, HCF, LCM, ratio, simple interest, compound interest, area, volume, time and work. யோ ஒன்றுமே மாற்றலைங்க. ஆக்சுவலி இங்கே 3 ரோமன் லெட்டராக இருந்ததை அதை அப்படியே ஆப்டிடியூடுன்னு சொல்லிட்டு அதே தான் கொடுத்து வச்சிருக்காங்க. அடக்கடவுளே, இதுக்கு என்ன மாற்றி வச்சிருக்கீங்க? சரி ஓகே. ஆனால் இதில் ஒரு ப்ளஸ் பாயிண்ட் என்ன தெரியுமா? இப்போ நான் படித்தேன் இல்லையா, இது எல்லாமே புக்கில் இருக்குதுங்க. ஸோ புக்கில் இருந்து 15 கேள்வி கேட்பாங்க, தெளிவாக தெரிஞ்சுக்கிச்சு. இதுக்கு முன்னாடி புக்கில் கேட்பாங்களா வெளியே கேட்பாங்களான்ற குழப்பம் இருக்கும். பட் இந்த முறை நமக்கு என்ன ஆயிடுச்சுன்னா, புத்தகத்தை தெளிவாக 15 கேள்வி மேக்ஸில் கேட்க போகிறாங்க. ரைட்டு பா. அதுக்கு அடுத்ததான் ரீசனிங். சரி, ரீசனிங்ல என்ன சொல்லியிருக்காங்க? Logical reasoning, puzzle, dice, virtual reasoning, alphabetic number reasoning, number series. ஒரு நிமிஷம், பழைய அதை பாருங்க, பழைய சிலபஸ்ல 4வது ரோம் லெட்டர் பாருங்க, இதே பேர் தாங்க இங்க இருக்குது. இதை கூட மாத்தல, இடத்த கூட மாத்தல, ஆனா அதை ஒரு தனி யூனிட்டா மாத்திருக்காங்க. அப்போ ரீசனிங்ல இருந்து 10 கேள்விகள் கேட்க போறாங்க. ஆமா, ரீசனிங் எங்க இருக்கும்? புக்ல அவ்வளோவா இல்லைங்க, இருக்குது. இந்த 6th 10th வரைக்குமே அங்கங்க ரீசனிங் இருக்கு. ஆனா அதெல்லாம் போதாது, நம்ம அவுட்டர் வெளியே தான் படிக்கணும். ஸோ 10 கேள்விகள் வெளியே கேட்க போறாங்க. அடக்கடவுளை, இப்போ என்னங்க பண்றது? இதுக்கு முன்னாடி எப்படி கேட்டாங்க, இப்போ இப்படி மாத்திட்டாங்களே அப்படின்னு நீங்க கொஞ்சம் பயப்படுவீங்க. ஆனா பயப்படுறது வேஸ்ட்டு, ஒண்ணுமே மாத்தல. ஏன் இப்போ 10 கேள்வி கேட்க போறாங்களே, இதுக்கு நான் என்ன பண்றது அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதுக்கு ஒரு சிம்பிள் உதாரணம் சொல்றேன் பாருங்களேன். அப்படியே கீழே வரேன். இப்போ கடைசியா 2024 Group 4 எக்ஸாம் நடந்துச்சு இல்லையா? ஆமா, அதுல மேக்ஸ்ல 25 கேள்விகள் கேட்டாங்க தானே? ஆமா, அந்த 25 கேள்வி நான் லிஸ்ட் பண்ணியிருக்கேன். நான் அங்க பாருங்க நம்பரோட கொடுத்துருக்கேன், நீங்க தாராளமா கிராஸ் செக் பண்ணிக்கோங்க. 2024 Group 4க்கு டிஎன்பிஎஸ்சியில் அஃபிஷியலாக ஆன்சர் கீ வெளியிட்டிருப்பாங்க இல்லையா, அதில் 141வது கேள்வி இருக்கும். இதே மாதிரி நான் என்ன பண்ணிட்டேன், அந்த கொஸ்டினை மட்டும் கட் பண்ணி கொடுத்துருக்கேன். இன்க்ளூடு அது புக்கில் இருந்தால் புக் பேஜ் நம்பர் அட்டாச்மெண்ட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு ஒரு கான்ஃபிடென்ட் வரும் இல்லையா, அதுக்காக. ஸோ இதை நான் டாபிக் வைஸாக வச்சுருக்கேங்க. அது பாருங்களேன், இப்போ எல்சிஎம் ஹெச்சிஎஃபா அதில் எத்தனை கேள்வி கேட்டிருக்காங்க அப்படின்னு நான் வச்சுருக்கேன். நான் கடைசி அனலைசிங் வந்துடுறேன். இதெல்லாம் நீங்கள் டவுன்லோட் பண்ணி பார்த்துங்க. நம்ம கடைசி பேஜுக்கு வந்துட்டா இன்னும் தெளிவாக தெரியும். ஸோ இதில் இங்கே வாங்களேன், இதில் பார்த்தோம்னு உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி கிடைக்கும், சரிங்களா? ஸோ போதும், எல்லாம் வந்துட்டேன். ரைட்டுங்க. இதை பாருங்க, கடைசி பக்கம். இதில் சிம்பிளிஃபிகேஷனில் ஒரு கேள்வி, அதாவது இப்போ நான் படிக்கிறது எல்லாமே அரித்மேட்டிக் புக்கில் இருக்குது. 15 கேள்வி கேட்குறேன்னு சொன்னாங்க இல்லையா, அதில் பாருங்க, சிம்பிளிஃபிகேஷனில் ஒரு கேள்வி, விழுக்காட்டில் பர்சன்டேஜில் 2 கேள்வி, எல்சிஎம் ஹெச்சிஎஃப்ல 4 கேள்வி, ரேஷியோ டாப்பிக்கில் 2 கேள்வி, சிம்பிள் இன்ட்ரெஸ்டில் 2 கேள்வி, காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்டில் 2 கேள்வி, ஏரியா வேல்யூமில் வந்து 4 கேள்வி அளவியல்ல, டைம் அண்ட் ஒர்க்கில் ஒரு கேள்வி. சரிங்களா? ஓகே. அதுக்கப்புறம் இப்போ ரீசனிங். இது வந்து நான் பழைய சிலபஸ் வச்சு தான் சொல்கிறேன், கவனிங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரீசனிங்கில் தர்க்க காரணம் இது மொத்தமாக எடுத்துக்கலாமே, ஏன் இதை தனித்தனியாக பார்க்கணும்? 5, 1, 6, 7, 8 கேள்விகள் ரீசனிங்கில் கேட்டிருக்காங்க. சரிங்களா? மீதி கேள்வி தான் அரித்மேட்டிக்கில் கேட்டாங்க. இப்போ போன எக்ஸாம்லேயே 8 கேள்வி ரீசனிங்கில் கேட்டாச்சு. இப்போ அடுத்த எக்ஸாம்ல அது எத்தனை கேள்வி கேட்பாங்களோ அப்படின்ற ஒரு குழப்பத்திலே இருக்கிறத விட இப்போ 2 கேள்வி எக்ஸ்ட்ரா சேர்த்து 10 கேள்வி கேட்க போறாங்க ரீசனிங்ல. அம்புடுதாங்க, இவ்வளவுதான். அப்போ இதுக்கு முன்னாடியே நமக்கு வந்து இப்படிதான் கேட்டுட்டு வந்தாங்க. ரீசனிங்ல வந்து பார்த்தீங்கன்னா 5, 8, 9 அப்படிலாம் கேட்டுட்டு வந்திருந்தாங்க. இப்போ வந்து தெளிவுபடுத்திட்டாங்க. நாங்கள் மறைமுகமாக கேட்டதை இப்போ தெளிவாக 10 கேள்வி நாங்கள் ரீசனிங்ல கேட்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போ உங்களுக்கு தெளிவாக புரியுதுங்களா? ஆல்ரெடி எப்படி இருந்துச்சோ அந்த பருத்தி மூட்டை அங்கே தான் இருந்துச்சு. அது அப்படி போய் அப்படி போய் மறுபடியும் இங்கே வந்துட்டாங்க. பட் பருத்தி மூட்டையை கொண்டு போய் வரும்போது நமக்கு ஒரு கிளாரிட்டி கொடுத்துட்டாங்க. புக்கில் இருந்து 15 கேள்வியும் புத்தகத்தை தாண்டி 10 கேள்வியும் மேக்ஸில் கேட்க போகிறோம். ஆனால் இதில் சில ரீசனிங் டாபிக் புக்லேயே இருக்குது. ஸோ என்னுடைய கணிப்பு என்னன்னா ஒரு 17 கேள்வி வரைக்கும் புக்கில் கேட்பாங்க, மீதி வெளியே போவோம். இப்போ நான் போட்ட மாதிரி தான் 8 கேள்வி தான் வெளியே போவோம் புக்கு தாண்டி, மீதி கேள்வி புக்கில் இருக்கும். ஆனால் எல்லாம் ஒன்று தாங்க. சரிங்களா? தெளிவாக புரிஞ்சிருச்சா? ஸோ இதுக்கு தான் நான் வந்து பழைய கொஷின் பேப்பரை ஒப்பிட்டு சொல்லியிருக்கேன். எல்லாமே ஒரிஜினல் தான். சரிங்களா? தெளிவாக புரிஞ்சிருச்சா? இப்போ என்ன சார் பண்ணோம்? ஒன்றும் பண்ண வேணாம். இதுக்கு முன்னாடி எப்படி படிச்சீங்களோ அப்படியே படிங்க, அவ்வளோதான் மேக்ஸை பொறுத்த வரைக்கும். இப்போ தமிழ், ஜிகே அதெல்லாம் நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் என்ன மாற்றம் பண்ணியிருக்காங்க, இல்லை மாற்றிருக்காங்களா, இல்லை இதே மாதிரி பருத்தி மூட்டை அங்கேயே இருந்திருக்கலாமே அப்படின்னு சொல்கிறாங்களா அப்படின்றதெல்லாம் தெளிவாக அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். சரி, இந்த PDF எப்படி சார் டவுன்லோட் பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் வாங்க, Telegram குரூப்புக்கான லிங்க்லாம் வச்சுருப்பேன். ஏதாவது ஒரு குரூப்பில் ஜாயின் ஆகிடுங்க. ஏன்னா நம்ம டெஸ்ட்டு, நோட்ஸு இந்த மாதிரி புது அப்டேட்லாம் நம்ம போட்டுருப்போம். அப்படியே கொஞ்சம் கீழே வாங்க, வந்தீங்கன்னா PDF அப்படின்னு எழுதி வச்சிருப்பேன். என்னது? PDF அப்படின்னு எழுதி வச்சிருக்கோம். அதை கிளிக் பண்ணுங்க. அங்கே அதை கிளிக் பண்ணால் நம்ம வெப்சைட் போகும். நம்ம வெப்சைட் போனால் இப்போ மேலே காமிச்சு இல்லையா, Tamil medium English medium syllabus, அந்த 4 பாக்ஸ் இருக்கும். அப்படியே கீழே வாங்க, ஒரு விளம்பரத்துக்கு கீழே டவுன்லோடு இயர் அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்க. அதை கிளிக் பண்ணால் ஒரு 15 செகண்ட் வெயிட் பண்ணுங்க. செகண்ட் 15, 14, 13, சரிங்களா? 15 செகண்டுக்கு அப்புறம் டவுன்லோட் now அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் வரும். அதை கிளிக் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக டவுன்லோட் ஆகிடும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸும் இதே மாதிரி மேக்ஸை பார்த்து பயந்துட்டு இருப்பாங்க. அவங்களுக்கும் இந்த வீடியோவையோ இந்த பிடிஎஃப்பையோ ஷேர் பண்ணுங்க. அவங்க பயத்தையும் போக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். மறுபடியும் கடைசியாக ஒரு விஷயத்த சொல்கிறேன். இதன் மூலமாக நமக்கு வந்து கிளாரிட்டி தான் கிடைச்சிருக்கு. ஏன்னா இங்கே பாருங்க, இந்த பாருங்க, இன்னொரு விஷயத்த சொல்லிடுறேன், நல்லா கவனிங்க. நான் வீடியோ முடிக்கிறதுக்கு அப்புறமும் இதை சொல்கிறேன். என்னன்னா இங்கே பாருங்களேன், இப்போ நமக்கு தெளிவாக தெரிஞ்சிருச்சு simplification, percentage, LCM, HCF, ratio, simple interest, compound interest, அளவியல், டைம் அண்ட் ஒர்க். இதில் 15 கேள்வி. இப்போ இதில் எத்தனை ஆச்சு? 1 2 3 4 5 6 7 8 டாபிக் தாங்க. 8 டாபிக்ல 5 கொஷின் சாலிடு. இதுக்கு முன்னாடி அப்படி கிடையாது, மொத்தமாக 25 கேள்வி கேட்பாங்கன்னும் போது இப்போ ஜஸ்ட் 8 தலைப்பு படித்தாவே 5 கொஷின் கன்ஃபார்மு. அப்படின்னா ஒரு தலைப்புக்கு 2 கொஷினாவது எதிர்பார்க்கலாம், சராசரியா சொல்றேன், சரிங்களா? ஸோ அப்படி நம்ம படிச்சோன்னா இப்போ பர்சன்டேஜா 2 கொஷின் இதுப்பா அப்படின்னு நினச்சிக்கலாம், புரியுதா? சிம்பிள் இன்ட்ரெஸ்டா 2 கொஷின் இருக்கும். அந்த மாதிரி கான்ஃபிடண்ட்டாக படிக்கலாம் அப்படின்னு தான் சொல்ல வரேன், சரிங்களா? ஸோ புரியுதுங்களா? அதே மாதிரி இப்போ ரீசனிங் பாருங்க, logical reasoning, puzzle, dice, virtual reasoning, alphabetic reasoning, number series. இப்போ இதில் கேட்பான் கேட்க மாட்டான்ற குழப்பம் இருக்கும். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ லாஜிக்கல் ரீசனிங் உள்ள நிறைய டாபிக் இருக்குது. இருந்தாலும் இவங்க கொடுத்துல பாருங்களேன், 1 2 3 4 5 6 6 தலைப்பில் 10 கேள்வி, சரிங்களா? அப்படின்னும் போது நமக்கு எல்லா தலைப்புமே ஆட் ஆகும். பார்த்து நம்ம எது இம்பார்ட்டனோ அதை படிச்சுக்கலாம், சரிங்களா? புரியுதுங்களா? ஸோ இதன் மூலமாக நமக்கு தெளிவு தான் கிடைச்சிருக்கு. இன்னும் உங்களுடைய வெற்றியை உறுதிப்படுத்தியிருக்காங்க, சரிங்களா? குழப்பம் இல்லாமல் படிக்கிறதுக்கு கண்டிப்பாக நான் சொன்ன தகவல் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். ஸோ உங்களுடைய மேலான கருத்துக்களை கமெண்ட் பண்ணிவிட்டு வீடியோ முடிச்சுக்கிறேன். Bye brother and sister.